ஐ டிவி டிவி என்ன பொம்மை படம் போடுவீங்கல்ல? ஆமாண்ணே, மோட்ல பட்ல வைங்க, நல்லா சூப்பரா இருக்கும் ஜாலியா. ஆ ஆ வச்சிரலாம் வச்சிரலாம்.
குட்டீஸ், நீங்க கேட்ட சேனல் எல்லாம் வச்சிடலாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க. அண்ணன் அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எப்ப தம்பி எல்லா சேனலும் வருமாப்பா?
ஆமா பூசாரி, எல்லா சேனலும் வரும். அம்மா, இப்போ என்ன சீரியல் பார்க்க போறீங்க நீங்க?
ஐயே, நம்ம என்னத்த சீரியலை பார்க்க, சும்மா கேட்டேன். டிவி எல்லாம் கொண்டு கோயில்ல வைக்கல, அதான் என்னன்னு.
வேற விடிய விடிய எல்லாரும் முழிச்சிருக்க வேண்டாமா பூசாரி?
ஆமா பூசாரி அண்ணே, எல்லாரும் தூங்காம முழிச்சிருக்கணும்ல சிவராத்திரிக்கு, அதுக்காக தான் இந்த செட்டப்.
என்னமோ பண்ணுங்க போங்க.
என்ன அந்த பூசாரி இப்படி சிலுத்துக்கிட்டு போறாரு? பூசாரி அண்ணே, ரேடியோ செட்டை ஆஃப் பண்ணுங்க. நீங்க அதை ஆஃப் பண்ணாதான் நான் டிவி ஆன் பண்ண முடியும்.
ஆ ஆ ஆ பண்ணி ஆ பண்ணியே.
ஏ பயில்வலா, சீக்கிரம் சன் டிவி வைங்கள, சீரியல் பார்க்கணும்.
எப்ப சும்மா இருங்க, சீரியல்லாம் வைக்க மாட்டவன் தானே, மோட்ல பட்ல தான் இப்பவே.
எல்லாம் நீ உமா மோவா தானே? உங்க அம்மா எங்களா?
எங்க அம்மா சோனி அக்கா வீட்டுக்கு போனாவ.
அதானே, உங்க அம்மா கோயில்ல வியாழ கிடக்கும் போதெல்லாம் கோயிலுக்கு வராண்டா. கரெக்டா பொங்கல் சுண்டல்லாம் திங்க நேரத்துக்கு வருவா.
போங்க, எங்க அம்மாவை கிண்டல் பண்ணாதீங்க, நாங்க பொம்மை படம் பார்க்க போறோம்.
இல்ல சதீஷ், என்ன இன்னும் பாத்துக்கிட்டே இருக்க? ஆன் பண்ணி விடு.
இந்த ரேடியோ செட்டை ஆஃப் பண்ணட்டும், அப்புறம் ஆன் பண்ணுவோம். இந்த பேருக்காரல பூசாரி.
சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய.
எல்லாம் என்னலாம் பெரிய பொண்ணு கையில நோட்டும் பேனாவுமா வந்திருக்கா? நான்லாம் சும்மா வெறுங்கையை ஆட்டிக்கிட்டுல வந்திருக்கேன். என்னத்துக்கு இந்த நோட்டு?
அது ஒன்றும் இல்லலா, தூக்கம் வரும் பத்தியா? அப்போ ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு எழுதிக்கிட்டே இருந்தோன்னு வை, கொஞ்சம் தூக்கம் களையும். அதுக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த நோட்டை.
அடாடா பெரிய பொண்ணு, இது சூப்பர் ஐடியாவா இருக்கே. இந்த ஐடியா எனக்கு தெரியாம போச்சே. எனக்கு முன்னாடியே சொல்லி இருந்திருக்கலாம்ல, வீட்ல இருந்து ஒரு நோட்டும் பேனாவும் தூக்கிட்டு வந்திருப்பேன்ல.
சரி விடு, உனக்கு வேணா கொஞ்சம் தூக்கம் வரும்போது ஒரு பேப்பரை கிழிச்சு தரேன், அப்போ எழுது.
ஐயோ இரு, உள்ள இந்த பிள்ளைகள் பள்ளியோடத்து பிள்ளைகள் தானே, அது ஏதாவது வேண்டாத நோட்டு ரப் நோட்டு கிப் நோட்டு வச்சிருந்துவன்னா அதை வாங்கிட்டு வரேன். அந்த நோட்டில் அப்படியே தூக்கம் வரும்போது நானும் எழுதிக்கிட்டே இருப்பேன்ல. இந்த லட்சுமி அக்காவையும் என்ன காணோம், இரு கூட்டு பாக்கேன் வார அவளா என்னன்னு.
போப்போ சீக்கிரம் உள்ளே போய் அவியில தர தரன்னு இழுத்துக்கிட்டு வா, அப்போ தான் வருவாவ.
இந்தா போறேன். இவ மட்டும் ராத்திரி முழுக்க ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு எழுதுனா கடவுள் இவளுக்கே அவ்வளோ அரு அருளையும் கொடுத்துட்டாருன்னா நமக்கு என்னத்தை தருவாரு? நம்ம சீக்கிரம் ஒரு நோட்டும் வேணாமோ வாங்கி வச்சுக்கிடணும். நம்மளும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு நோட்டு முழுக்க எழுதி முடிச்சிடணும் அன்னைக்கு. அப்பதான் கடவுள் மெய் மறந்து நமக்கும் அவ்வளோ அருளையும் தருவாரு கேட்டதெல்லாம்.
ச்சே, கடைசியில் இப்படி ஆகி போச்சே.
எப்ப இப்போ என்ன ஆயிப்போச்சு? நீங்கள் எல்லாம் போங்க, நான் மட்டும் இருக்கேன் வீட்டில்.
சரி, இருந்தாலும் உன்னைய மட்டும் ஒத்தையில விட்டுட்டு போவே எங்களுக்கு விருப்பமே இல்ல.
எப்பா நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன்ப்பா. போன வாரம் தான் எனக்கு முடிஞ்சுது. எப்ப உனக்கு கூட நாளைக்கு தானே வரும்னா, உனக்கு இன்னைக்கே பிளேக் எடுத்துருச்சாக்கும். இவ சும்மா இருவ ஜோனி, வெறுப்பேத்தாத. போங்க, நீங்க மூணு பேரும் போங்க. அதான் அம்மா எல்லாம் வரவல்ல, நீங்க போய் என்ஜாய் பண்ணுங்க.
நல்லா ஜாலியாக புது படம்லாம் போடுவாங்களாம், பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. போங்க போங்க, இடத்த காலி பண்ணுங்க.
இப்போ என்னப்ப நீ வர முடியாதுன்னு நாங்கள் வருத்தத்தில் இருக்கோம். நீ என்னன்னா எங்களை போங்க போங்கன்னு வரட்டியா? எங்களை வரட்டிட்டு நீ மட்டும் இங்கே ஒத்தையில என்ன பண்ண போறா?
என்ன பண்ணுவா? யாருக்காவது ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பா ஃப்ரெண்டுகளுக்கு. நம்மளாம் கோயிலில் நல்லா ஜாலியாக எல்லாரும் ஒன்றா புது படம்லாம் பார்த்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. இவ மட்டும் ஒத்தையில இங்கே கிடக்கட்டும். இப்போ போகிறதா இருந்தால் போங்க, வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காதீங்க, தலை வலிக்குது எனக்கு.
இவ என்ன எல்லாருக்கும் வயிறு தானே வலிக்கும், உனக்கு என்ன வித்தியாசமா தலை வலிக்குது?
சோதிக்காத சோனி, இடத்த காலி பண்ணு போ.
எனக்கு என்னமோ சரியா படலையே, இவ விரட்டி விடுறத பார்த்தா ஏதோ வில்லங்கமா ஏதோ பண்ண போறா போல இருக்கே. ஆமா, எனக்கு அப்படிதான் தோணுது.
இப்போ உங்களுக்கெல்லாம் என்ன தோணுது? எனக்கு வயிறு வலிக்கு, இப்போ போங்கவே. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கியே. அதான் நான் வர முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் ஏன் அங்கே நின்று என்னையும் வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கியே? அதான் போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எம்மா சந்தியா, எம்மா எதுவும் காப்பி கீப்பி எதுவும் போட்டு தரட்டுமா?
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, இப்போ தானே நான் சாப்பிட்டேன், போதும் எனக்கு, இனிமேல் எதுவும் வேண்டாம். நான் அப்படியே கொஞ்ச நேரம் படுத்தேன்னா சரியாயிரும்.
சரி, அப்ப கொஞ்சம் வெந்தயம் ஏதாவது அள்ளி வாயில போட்டு தண்ணியை குடி, குடிச்சிட்டு பாடு என்ன. நாங்கள் போய் கோயிலுக்கு போறோம். கதவெல்லாம் நீ உள்ள தாப்பா போட்டுட்டு தூங்கு என்ன. அப்ப அங்க வீட்டுல பின்பக்கம் தான் படுத்து கிடக்காவ, அவிய முழிச்சிருக்க முடியாது, நான் கோயிலுக்கெல்லாம் வரலன்ட்டாவ. அதனால அவிய அங்கதான் படுத்து தூங்கியாவ. நான் விடிய காலம் போலதான் வருவேன். அதனால நீ தாப்பா போட்டுட்டு தூங்கு. நான் வந்தப்புறம் கூட நான் உனக்கு போன் அடிச்சு கூட எழுப்பிக்கிடுவேன், இல்லைன்னா அப்பா கூட எந்திரிச்சு கதவை திறப்பாவ. நீ அதனால உள்ள தாப்பா போட்டுட்டு தூங்கு என்ன.
ஆ சரிம்மா.
ஏம்மா நாங்களாம் வேணா சந்தியாக்கு துணையா அங்க இருக்கட்டுமா? பரவாயில்லையே ஜோனி, நானே கேட்கலான்னு பார்த்தேன், நீயே கேட்டுட்டா. எங்க இருக்க முடியே அங்கதான் வருவேன், கோயிலுக்கு தான் வருவேன்னு எங்க அடம் பிடிச்சிக்கிட்டு இருப்பியோன்னு தான் நான் உன்கிட்ட கேட்காம இருந்தேன். அப்ப அக்காவுக்கு துணையா அங்க இருக்கியாம்மா?
இவ எதுக்கு இப்போ இங்கே இருக்கேங்க? எம்மா வேண்டாம், அவளையும் கூப்பிட்டுட்டு போ. அவ அங்கே இருந்தால் நொய் நொயின்னு என்னையும் பேசி கழுத்து அறுத்துக்கிட்டே இருப்பா, தலைவலிக்கு எனக்கு. அவளை கூப்பிட்டுட்டு போப்போம்.
அதுவும் சரிதான். ஏலா நீ வா கோயிலுக்கே வா, படிக்க பிள்ளை நல்லா பாஸ் ஆகணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு நல்லா முழிச்சிருன்னு, அப்பதான் நீ பாஸ் ஆவ இந்த வருஷம். ஆமா, இல்லாட்டினா நான் பாஸ் ஆக மாட்டேன் பேரு. பரீட்சையில ஏதாவது எழுதுனாதான் பாஸ் ஆக முடியும், கண்ணு முழிச்சு தூங்காம இருந்தாலும் பாஸ் ஆக முடியாது. நீ வேற கொம்மி. என்னமோ சாமி வந்து பரீட்சை எழுத போற மாதிரியும் அது வந்து மார்க் போட போற மாதிரியும் நீங்கள் எல்லாம் இப்படிதான் பேசுவீங்க. எல்லாம் இங்க பேர் அப்படியெல்லாம் பேசப்படாது. சாமியை நினைச்சு வேண்டிக்கிட்டுன்னா நினைச்சபடியே எல்லாம் நடக்கும். வா ஒழுங்கா கோயிலுக்கு வாங்க, அவ்வளோ வரும். அவ படுத்து தூங்கட்டும். லெச்சு லெச்சு
அடுத்து யாரு?
ஆ வா உமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? கோயிலுக்கு போக வேண்டாமா? வாங்க சீக்கிரம். ஆ அந்த அந்த வாரேன் உமா. ஏம்மா சோனி சந்தியா, எவ்வளவு ஒருத்தி ரஃப் நோட்டு ஏதாவது ஒன்று தாங்களா? கோயிலில் தூக்கம் வரும்போது முழிச்சிருந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு எழுதுறதுக்கு ஒரு நோட்டும் தியானமும் தாங்களா? கோயிலில் வச்சு எழுதிக்கிடலாம்.
ஆமா தேவைதான் அதுவும் பத்தியா, நான் கூட மறந்துட்டேனே. பரவாயில்லையே உமா, பெரிய பொண்ணு எடுத்துட்டு வந்திருக்காக்க. அதான் நம்மளும் எழுதலாம்ல தூக்கம் வர்ற நேரத்துல. அதான் பிள்ளைகள்ட்ட நோட்டு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆமா ஆமா தேவைதான். எல்லாம் படிக்க பிள்ளைகள் நீங்கள் ஒன்றும் எடுத்து வச்சுக்கிடுங்க நோட்டு பேனாலாம். நான் இவளுக்கும் ஒரு நோட்டு கொடுங்க, பேனாவும் கொடுங்க. எம்மா அங்க உட்கார்ந்து நாங்க புது படம் பார்க்கலான்னு பார்த்தோன்னா நீ என்னவே அங்க வந்து ஓம் நமச்சிவாய எழுது அதை எழுது இதை எழுதுனிக்கிட்டு இருக்கா. ஏலா படிக்க பிள்ளைகள் இந்த மாதிரி தான் எழுதணும். படத்தை சினிமா கதையவே எழுதிக்கிட்டு இருப்பா அவங்க உட்கார்ந்து. எல்லாம் எடுங்க வச்சுக்கிடுங்க, கையில தூக்கம் வர நேரத்துல எழுதிக்கிடலாம். ஆ ஆ சரி வந்தா எடுத்துட்டு வரேன்.
பெரிய பொண்ணு.
இழிச்சவாச்சி நீ என்ன இங்க இந்த இருட்டுக்குள்ள போட்டு அலைஞ்சிட்டு அடக்கியே? ஏன் வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே?
அது ஒன்றும் இல்லை பெரிய பொண்ணு, வீட்டிலே எவ்வளோ நேரம் தான் இருக்கிறது. அதான் நானும் கோயிலுக்கு வரலான்னு பார்த்தேன். அதான் நீங்களெல்லாம் பேட்டியெல்லாம் இருக்கலாம் தெரியலையே. சரி லட்சுமிக்கா வீட்டு பக்கமாக போகணும்னு இந்த தெரு வழியாக வந்தேன்.
அட பைத்தியக்காரி, அப்ப சொல்லியிருந்தா நானே அங்கே வந்து உன்னைய கூப்பிட்டு வந்திருப்பேன்ல. நீ எதுக்கு ஒத்தையில இப்படி ராத்திரி இருட்டுக்குள்ள வந்துட்டு நடந்தா?
சரி சரி அதான் வந்துட்டேன்ல. இப்போ எங்கே லட்சுமி அக்கா போயிட்டாவளோ கோயிலுக்கு?
இல்லை இல்லை உள்ளதான் நிற்கவ. இந்த உமாலும் போனா இந்தா கூட்டிட்டு வரேன்னு இனிமேதான் வருவாவ. போனோம் மெதுவா. கோயிலில் அவிய அவிய வீட்டிலேருந்து எடுத்துட்டு வந்து ஏதாவது பண்டம் பலகாரம்லாம் செஞ்சு திங்கலாமா. அதனால லட்சுமி அக்காட்ட பணியாரத்துக்கு சொல்லியிருக்கு, ஸ்வீட் பணியாரத்துக்கு. அதான் எடுத்துக்கிட்டு வரேன்னாவ கலக்கி. அதான் லேட் ஆகுது போல இருக்கு. உமா போய் பார்க்க போயிருக்கா.
அப்படியா? ஆமாம், வேற கண்ணு முழிச்சு இருக்கு இருக்கணும்ல என்ன நாள் முழுக்க. இப்படி ஏதாவது செஞ்சு தின்னுட்டு நடந்தாதான் வேற கிடக்க முடியும் என்ன?
ஆமாம் ஆமாம், ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அபிஷேகம்லாம் நடக்கும் போல இருக்கு. அதுக்கெல்லாம் வேற நம்ம இருந்து கண்ணு முழிச்சு பார்க்கணும்ல. அதான் வா, ஏன் நின்றுக்கிட்டு இருக்கா, வந்து பக்கத்தில் உட்காரு.
என்னக்கா சந்தியா கோயிலுக்கு வரலையா? இல்ல உமா, அவ வீட்டுக்கு தூரம் ஆகி போச்சு பத்துக்க. அவ இனிமே எங்க கோயிலுக்கு வர? அதான் வீட்டை பூட்டிட்டு பத்திரமா வீட்டுக்குள்ள இருன்னு சொல்லியிருக்கு. அது அப்பா அங்க வீட்டுல தான் தூங்கியாரு. அதனால நீ பத்திரமா தூங்கு, வீட்டை உள்ள பூட்டிட்டு நாங்க விடிய காலம் தான் வருவோம். வந்தாலும் போன் அடிச்சுக்கிட்டே நீ தூங்குன்னு இருக்கேன். ஆமா ஆமா அதுவும் சரிதான். சரி லட்சுமி அக்கா, இது என்னமா பணியார மாவுலாம் பணியார கல்லு எல்லாம் எடுத்து வச்சுட்டீங்களா கொண்டுட்டு போறதுக்கு? ஆ எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பிள்ளைகள தான் வருதுவெல்லாம் என்னன்னு கேட்டுட்டு கிளம்புவோன்ட்டு தான் பார்த்துட்டு வந்தேன். எடுத்து வச்சிட்டீங்களா? அப்ப வாங்க, அவ பத்திரமா தூங்கிக்கிடுவா, நம்ம போவோம். உமாக்கா வந்தாங்க நோட்டு. ஆ கையில வச்சுக்க, நாங்க கோயில வச்சு கேட்கும் போது தான் என்ன உனக்கு தூக்கம் வந்து வர நேரத்துல நீ எழுது, உனக்கு தூக்கம் க கலைஞ்சிரும்ல, அதுக்கப்புறம் நீ ஏண்டதா நான் தூக்கம் வரும்போது நான் எழுதிக்கிடுவேன், மாறி மாறி எழுதிக்கிடுவோம் என்ன? ஆ சரிக்கோ. லட்சுமி வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க. ஏம்மா நாங்களும் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். ஆ போங்க போங்க. எல்லாம் சந்தியா வா, கையோடயே தாப்பா போட்டுக்க, நானும் எல்லாம் எடுத்துக்கிட்டு போறேன்.
ஆ சரிம்மா.
ஆ அவ்வளோதான சதீஷு, வா எந்திரி போவோம். அண்ணா மோட்டல் பட்டில் மோட்டல் பட்டில் போட்டு விடுங்க, இந்த பாட்டு வேண்டாம். இங்க பாரு, மோட்டல் பட்டிலாம் வேணாம்னா உங்க வீட்ல போய் நீ தனியா பாரு என்ன, இங்கெல்லாம் இந்த பாட்டு தான் ஓடும். எல்லாம் சீரியல் வைக்க முடியல? இவ்வளவு நேரம் நீங்க டிவியை போட்டு நோண்டிட்டு கிடக்கத பார்த்தா சீரியல் தான் ஏதோ வைப்பீன்னு நினைச்சேன். இப்படி பாட்டை போட்டு விட்டுட்டீங்களே. ஏக்கா இங்க பாருங்க, ஒருத்தர் இந்த டிவில உள்ள சீரியலை வைங்கம்பிய, இன்னொருத்தர் இன்னொரு டிவி சீரியல் வைங்கம்பிய, மாறி மாறி ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு இருந்தா வேற ஒண்ணும் வைபடாது, வேற சண்டை தான் வரும். அதான் பொதுவா பாட்டு போட்டு விட்டாச்சு. இங்க இந்த வாண்டுவெல்லாம் சுட்டி டிவி வை, மோட்டல் பட்டில் வை, அதை வை, இதை வைங்குதுவே. எதை வைக்க சொல்லுங்க? சரி, பாட்டாவது அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருந்தா தூக்கம் கலையுமென்று இதை போட்டு விட்டுருக்கு.
என்ன பயல்வலா இப்படி பண்ணிட்டீல?
கொஞ்ச நேரம் பாட்டை பாருங்க, அதுக்கப்புறமா ஏதாவது படம் போட்டு விடியும். படத்தை பாருங்க, அதுக்கப்புறம் சீரியல்லாம் வைக்க முடியாது. இலை சதீஷ், அப்ப ஏதாவது காமெடி கிமெடி ஏதாவது போட்டு விடு.
இந்த பாட்டெல்லாம் எவன் கேட்குது? இந்த காலத்து பாட்டெல்லாம் கேட்கே ஆகும்.
எம்மா சும்மா இருமா, கொஞ்ச நேரம் பாட்டு ஓடட்டும், அதுக்கப்புறமா மாத்தி விடியங்க எல்லாம்.
இல்ல பாட்டு அவ்வளோ இருக்கும் பிடிக்குமா பிடிக்காதோ? ஏதாவது காமெடி கிமெடி போட்டு விட்டா பார்த்து சிரிச்சிட்டு அடப்பாவில்ல, அதுக்கு தானே சொன்னேன்.
சரி இரு, எங்க தளபதி பாட்டு ஓடுறதுல ரசிச்சுட்டு வாரேன்.
இல்ல சதீஷ் வா, அது பாட்டுக்கு ஓடிட்டு அடக்கம், இவ ஏதாவது சொல்லிட்டே அடப்பாவ. வா நீ நம்ம போவோம்.
ஆமா அதுவும் சரிதான், வாழ நம்ம கொஞ்ச நேரம் வெளியே போவோம்.
இந்த பயலை பத்தியா சொல்ல சொல்ல கேட்காம பாட்டை போட்டு விட்டு போயிட்டான். இனிமே நம்மளே தான் ஏதாவது மாத்தி வைக்கணும் போல இருக்க. இந்த பிள்ளைலாம் எங்க போச்சு ஒன்னையும் காணோம்.
ஏய் சிம்ரன் வா வா, நம்ம டான்ஸ் ஆடலாம்.
அட நாலு முடியெல்லாம் இங்கே தான் இருக்குது. அட டிவி எல்லாம் போட்டு விட்டாச்சு அதுக்குள்ள. சரசக்கோ ஆ வா உமா, இப்பதான் வரிய. ஏ இழிச்ச வச்சு வா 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 வந்து உட்காரு. ஆ ஆமாக்கோ, நாங்கள் இப்பதான் வாரோம். ஆ பார்த்து பத்திரமா உட்காரு. ஆமா லட்சுமி அக்கெல்லாம் எங்களவா? இந்தா பின்னாடி தான் வாராவே பெரிய பொண்ணு கூட. ஆ சரி சரி வரட்டும் வரட்டும். சாந்தியக்கோ இப்படி மாசமா இருக்கும்போது கோயிலுக்கு வரலாமா? இந்த பிள்ளை என்ன இப்படி கோயிலுக்கு வந்திருக்கு? வீட்டில் கிடக்க வேண்டியது தானே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு.
ஏழு மாசம் இல்ல ஒன்பது மாசம் வளகாப்புலாம் பண்ணணும் அப்புறம் தான் போகப்படாதுன்னு நினைக்கேன். இது அஞ்சு மாசம் தானே அவளுக்கு, இன்னும் வளகாப்புலாம் ஒன்றும் செய்யல, அதனால வந்திருப்பாளா இருக்கும்.
ஏக்கோ என்னக்கோ சொல்றியே? மாசமா இருந்தாலும் யாருமே கோயிலுக்கு அனுப்பவே மாட்டாவே. கா கோயிலுக்கு கருவறைக்கும் போகக்கூடாது, கோயிலுக்குள்ளேயும் வரக்கூடாது அப்படிலாம் நிறைய சொல்லுவாங்களாக்கோ.
இந்த காலத்துலலாம் அதெல்லாம் யாரு பார்க்கா மீனா, எல்லாம் அவையவே இஷ்டப்படி தான் பண்ணியாவ. நம்ம ஏதாவது சொல்ல போனா பொல்லாப்ப ஆகி போயிடும். அதனால நம்ம வாயை முடிக்கிட்டு சும்மா தான் இருக்கணும்.
ஏக்கோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லணும்க்கோ. அவளுக்கு தெரியாதுன்னா தெரிஞ்சதை நாலு பேர் அவளுக்கு சொல்லணும், இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரக்கூடாதுமான்னு. அவளே ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் மாசமா இருக்கா, நல்லபடியா பிள்ளைய பெத்தெடுக்காண்டாமா? இந்த மாதிரி ஏதாவது தெய்வ குத்தம் ஆயிடக்கூடாதுல்ல.
அவங்ககிட்ட வாயை கொடுத்துக்கிட்டு வாயரை புண்ணாக்கிட்டு போனோம். ஏதாவது சொல்லி வளைஞ்சுக்கிடுவாள்வ நம்மகிட்ட. எதுக்கு மீனா தேவையா நமக்கு? நம்ம பாட்டுக்கு என்னென்ன என்னன்னு தலையாட்டிக்கிட்டு போயிடணும். அவளும் என்னமும் பண்ணிட்டு போறாளுவே. இந்தா இவ சரசு இருக்கா, அந்த பத்திராளி அக்கா இருக்காவ, லட்சுமி இதுக்கெல்லாம் தெரியாமலா இருக்கும் வரக்கூடாதுன்னு. அவளே ஒன்றும் சொல்லாம இருக்காளுவ வந்துட்டு போட்டுன்னு. அப்புறம் நம்ம என்னத்தை சொல்ல சொல்லு? வேற நம்ம சொன்னா ஏதோ பொறாமையில சொல்லியா அப்படி சொல்லியா இப்படி சொல்லியான்னு அப்படி இப்படின்னு பேசுவாளுவ. தேவையில்லாதது நமக்கு, நம்ம பாட்டுக்கு இருப்போம்.
ஆமாக்கோ நீங்க சொல்லியதும் சரிதான்.
April fool.
எல எல சதீஷ், அந்த படத்தை வையி. சூர்யா படம் தானே, அது நல்லா இருக்குமே. சும்மா இருங்க பெரியம்மா, இங்க பாருங்க, நம்ம பிரபாஸ் படம் ஓடுது. பாகுபலியில நடிச்சிருப்பாருல அவரு படம் சூப்பரா இருக்கும், பாப்போமா? எல எல சதீஷ், லட்சுமி அக்கா சொன்ன மாதிரி அந்த படத்துல வையில, அது நல்லா இருக்கும்.
ஆமாம், அந்த படத்தில் பாட்டுலாம் கூட சூப்பராக இருக்கும்.
சும்மா கிடங்க, அதை எத்தனை முறை பாத்தீங்க? வேற ஏதாவது போடுறானு பாக்க இருங்க.
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், பத்து பைசா தான் போட்டான், பிச்சைக்கார பையன்.
எல சதீஷ், இது சூரியவம்சம் படம் தானே, நல்லா இருக்குமல, இதையாவது வையில. தர்ம பிரபு, நீங்க எங்கேயும் வந்துட்டீங்களா? இந்த பையன் இப்படிதான் ஒன்னத்துலயும் வைக்க மாட்டான், இப்படிதான் மாத்திக்கிட்டே இருப்பான். இருமா வைக்க.
பந்தலிட்டு மல்லிக்கொடியாக உன்ன விட்டே.
சரி, இதுல வைக்க பாருங்க, நாங்க போறோம். உசுருக்கு கோயில் கட்டி உன்னை குழு வச்சு கொண்டாடினே, மழை பெஞ்சாதான மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம்தான்.
என்ன பொம்பளை விட என்னமோ, சிவராத்திரிக்கு எதுக்கு முழிச்சிருக்கோம் ஏன் முழிச்சிருக்கோம்னு தெரியாம வந்து முழிச்சு கிடக்குதுவ டிவியும் கொண்டு வச்சுக்கிட்டு. என்னத்த சொல்ல, எல்லாம் தலையெழுத்து. நம்ம சொன்னா என்ன இதுவே கேக்கையா போதுவே, இன்னமும் பண்ணிட்டு போதுவே. நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். நேர நேரத்துக்கு பூஜையை மட்டும் நேரத்துக்கு பண்ணணும், அபிஷேகமும் பண்ணி.
பாத்தீங்களாவே, இந்த தெருவுலையும் கோயிலுக்கு எல்லாரும் போயிட்டு வந்துட்டு முழிச்சுதான் இருக்காவே. ஆமா, இது பெருமாள் கோயில் இல்ல, நம்ம சிவன் கோயிலுக்கே போவோம். சிவராத்திரிக்கு சிவன் கோயில்ல போய் தான் முழிச்சிருக்கணும், நம்ம அங்கேயே போலாம். இங்க இருக்க கோயிலுக்கும் போவோம். இங்க ஏதாவது பொங்கல் சுண்டல் புளியாதரன்னு ஏதாவது தாராவலான்னு பார்ப்போம். தந்தாவனா வாங்கிக்கிட்டு தின்னுக்கிட்டே போலாம்ல அங்க.
ஆமாம், அதுவும் சரிதான்.
அட அல்ப பதறுகளா, வேண்டாம், அப்படியே திரும்பிடுவோம் வாங்க. இங்க நமக்கு பிடிக்காத குரூப்லாம் நிக்குது. ஏன்ப சோனி சொன்னா கேளுப்பு மாதிரி அங்க போக வேண்டாம். ஏன்ப சோனி என்னாச்சு? கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அங்க போவோம். அங்க ஒரு சொறி நாய் நிக்கு, அந்த சொறி நாய் பார்த்தனா வழியை மறிச்சு ஏதாவது உரண்டை இழுக்கும். அதான் சொல்றேன், வாங்க நம்ம போயிடலாம்.
சோனி, யார் உன்கிட்ட பிரச்சனை பண்ணுறா சொல்லு, போட்டு தள்ளிடுவோம்.
ஆமா, அப்படியே போட்டு தண்ணி கிழிச்சிருவா. ஒண்ணும் பண்ணாண்டா, வா போவோம்.
ஏய் மச்சான், அங்க போயிடா உன் ஆளு எங்கடா? ஐயா ஆமா, நம்ம விக்குமண்ட. ஓய் விக்குமண்ட,
எல்லாம் இங்க வர்றே, விக்கு மண்டை கிக்கு மண்டை உன் டோப்பாவை நான் கலட்டிடுவேன் பாத்துக்க.
வா வா வந்து கலட்டு பாப்போம். சோடா புட்டி தம்மா துண்டு இருந்துகிட்டு என்ன வாய் பேசியா?
சீ போல நாயே. எப்ப வாங்க இப்ப போவோம்.
ஏய் நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்.
நீ இப்படி பார்த்துக்கிட்டே இரு, மூஞ்சிக்கு ஒரு நாள் செருப்பு தான் வரும். ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்க பார்த்துக்க, வேற அவ்வளவுதான்.
ஆளும் மண்டையும் பேரு.
எப்ப வாங்க போலாம்.
ஆ இருக்கோனி, நாங்களும் வரோம்.
கனகத்த மீன் வாங்கி மம்மா மீன் வாங்கி, அது கொதிக்குது கொதிக்குது டொயின் டொங் டொயின் டொயின், அது அடுப்புல கொதிக்குது டொயின் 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 டொயின். என்ன இங்கேயும் ஒன்றும் போடல? நம்ம ரொம்ப சீக்கிரமா வந்துட்டோமோ? லேட்டாக தான் எதுவும் போடுவாங்களோ? எதுவும் போடுறதா இருந்தா.
எவ சோனி, என்ன இங்கே நின்னுட்டா உள்ள போலையா? சாமி கும்பிட இருந்தாம்மா.
எப்போ இங்கேயும் ஒன்றும் போடலவே, லேட்டாக தான் எதுவும் போடுவாங்களோ என்னன்னு தெரியல. சரி வாரியெல்லாம் நம்ம சிவன் கோயிலுக்கே போயிடுவோம்.
ஆமா, இதத்தான் நான் அப்பவே சொன்னேன். முதையே நேரம் அங்க போயிருந்திருக்கலாம். எதுக்கு இப்படி இந்த இத்தனை சுத்து சுத்தினோமோ தெரியல.
சரி சரி வா பாபு மாதிரி போவோம்.
ஐயோ, இவ ஒரு பொங்கலுக்கும் சுண்டலுக்கும் எங்கெல்லாம் ரவுண்ட் அடிக்க முடியாமா.
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
இவ்வளோ என்னத்தையாவது திங்க வேணும் வேணான்னு தேடியாளுவலன்னு வேற கலக்கி எடுத்துட்டு வந்தேன் பத்துக்கிட்டுங்க மாவு. ஆமா அதுவும் நல்லதுக்கு தான்.
நல்லா இருக்கு பாருங்க, நீங்களும் எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அவ்வளோக்கு அப்படியே கொடுத்து விடுங்க. அவ்வளோ அப்படியே தின்னுக்கிட்டு படத்தை பார்த்துட்டு அடக்கட்டும்.
ஆ கொண்டா லட்சுமி, இந்தா சாப்பிட்டு பாரு.
கேக்குற, இவன் ஒரு உதவாகர, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகர, இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போக போகுது.
சே பாவம் பத்தியா? ஆமா நல்ல முடி, இப்படிலாம் இருக்க கூடாதம்மா. சரி சரசகோ, அங்க பாருங்க லட்சுமி அக்கா பணியாரம் சுட்டுட்டாவ. அப்படியே அந்த தட்டை வாங்குங்க, அப்படியே தின்னுக்கிட்டே படம் பார்ப்போம். அதுக்குள்ள செஞ்சுட்டாவளாக்கும். ஆமா ஆமா செஞ்சாச்சு. அங்க ரெண்டு ரவுண்டு உள்ள போயிட்டு நினைக்கேன். வாங்குங்க வாங்குங்க, இப்போ வாங்கினாதான் நமக்கு கிடைக்கும். லட்சுமி அக்கா பணியாரம் சுட்டுட்டீங்களாக்கும்?
ஆ சுட்டாச்சு சரசு. இந்த பத்திராளி அக்காட்ட வாங்கி சாப்பிடுங்க.
இந்தா சரசு, நல்லா தான் இருக்கு, நல்லா இனிப்பா இருக்கு பத்துக்க. இனிப்பு பணியாரமா? அப்ப சூப்பரா தான் இருக்கும். நான் கூட கார பணியாரமும் நினைச்சேன்.
அடையப்பா, ஒரே பாட்டில் எப்படி ஓஹோன்னு ஐடியாவை. ஆமா மீனா, இதெல்லாம் கனவுல தான் நடக்கும், நிஜத்துல எங்க நடக்க போகுது? இந்த உமா எடுத்துக்க, இங்க கொண்டாங்க, இழிச்ச வச்சுக்கும் கொடுப்போம், வயிற்று பிள்ளைக்காரி இல்ல. இந்த இழிச்ச வச்சு சாப்பிடு.
அட சரண் மெசேஜ் பண்ணுறான். நானே அவனுக்கு மெசேஜ் பண்ணணும்னு இருந்தேன், அவனே பண்ணிட்டானே. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் என்ன பண்ணுவேன், வெட்டியாக தான் இருக்கேன்.
அட உடனே ரிப்ளை பண்ணிட்டாளே. நான் கூட மெசேஜை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி கண்டுக்காம இருப்பாளா இருக்குன்னு பார்த்தேன். உடனே ரிப்ளை பண்ணிட்டாளே, என்ன அதிசயமா இருக்கு. மேடம் என்ன அவ்வளோ வெட்டியா இருக்கீங்களா?
ஆமாம், வேற என்ன பண்ணுறது? எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டாங்க, சிவராத்திரிக்கு கண்ணை முழிச்சிருக்கேன்னு. நான் மட்டும் வீட்டில் ஒத்தையில கிடக்கேன். அதான்
<laughs>
அதான் நானே போர் அடிக்கு உனக்கு மெசேஜ் பண்ணலான்னு பார்த்தேன். நீ முழிச்சிருப்பியா தூங்கிருப்பியா தெரியலையேன்னு. கடைசியில் பார்த்தா நீயே மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்ட.
வர்றா, அப்போ உனக்கு போர் அடிச்சதை என்னைய தேடி இருக்க.
ம் அப்படி கூட சொல்லலாம்.
ஆமா, நீ கோயிலுக்கு போலையா?
ஓய் சொல்லு, நீ ஏன் போல கோயிலுக்கு?
ஐயையோ, இவன்கிட்ட எப்படி சொல்கிறது ஏன் போகலன்னு? பைத்தியக்காரன் கேட்டுக்கிட்டே இருக்கானே. போகலன்னா போகல, அவ்வளோதான். ஆமாம், நீ எங்கேயும் கோயிலுக்கு போகலையா? நீ ஏன் இன்னும் முழிச்சிருக்க?
எங்க வீட்லயும் எங்க அம்மா கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க, எங்க அப்பாவை கூட்டிட்டு. மதியம் பன்னெண்டு மணி பூஜைக்கு அப்புறம் தான் வருவேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால எனக்கு தூக்கமே வரல. அதான் நானும் சும்மா மெசேஜ் தட்டி பார்த்தேன், ஆன்லைன்ல ஆள் இருக்க மாதிரி இருக்கேன்னு.
ஓ அப்படியா?
ஆமா, வீட்டில் யாரும் இல்லை, நான் ஒத்தையில தான் இருக்கேன். அப்ப நீயும் ஒத்தையில தான் இருக்கியோ?
இல்லை, எங்கள் அப்பா இருக்காங்க, அவங்க தூங்குறாங்க.
நல்லதா போச்சு. அப்படின்னா நான் வேணா கால் பண்ணட்டுமா? வீடியோ கால் இல்லை, நார்மல் கால் தான் கேட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், மெசேஜே பண்ணு. கால் பண்ணி என்ன பேச போகிற? அதே தானே மெசேஜ்லேயும் பேச போகிற, மெசேஜே பண்ணு.
மெசேஜ் டைப் பண்ண சோம்பலா இருக்கு, அதான் கால் பண்ணி காதில் வச்சுட்டு அது பாட்டுக்கு பேசிட்டே இருக்கலாமே, அதான் பார்த்தேன்.
ம், அதுவும் சரிதான். சரி, அப்போ கால் பண்ணு.
ஆ இரு, இந்த வீடியோ கால் பண்றேன்.
ஏ ஏ ஏ ஃப்ராடு, வீடியோ கால் இல்லை, ஆடியோ கால்.
சொல்லி பார்த்தேன், வீடியோ கால்னா என்ன சொல்றான்னு பார்க்கலான்னு.
ஆ, ஆசை தான் ஐயாக்கு.
சரி சரி, ஆடியோ காலே பண்றேன்.
ஆ, அது ஒழுங்கு மரியாதை ஆடியோ கால் பண்ணு. வீடியோ கால் பண்ணால் கொன்றுவேன் அம்மா.
லூசு லூசு, சரியான லூசு. காதில் வச்சு பேசுறதுல மூஞ்ச பார்த்துட்டு நேருக்கு நேர் பேசுற மாதிரி வீடியோ காலில் அழகா பேசலாம். அறிவு இருக்க அந்த லூசுக்கு? ஆடியோ கால் தான் பேசுமா. சரியான மென்டல்.
ம், கால் பண்ணுறான் கால் பண்ணுறான். எனக்கென்று தனியாக சுவாசங்கள் கிடையாது, இருவருக்கும் உயிர் காற்று ஒன்றே தான் எனும்போது.
இந்த உறவுகள் உடையாது, இதை உடைப்பவன் கிடையாது.
ஏ லூசு, நீ என்ன தனியாக பாடிக்கிட்டு இருக்க? என்னோட ரிங் டோன் அது, அதனால நான் பாடினேன். நீ என்ன அடுத்த லைனை நீ பாடிக்கிட்டு இருக்க?
ஆமா, நீ பாடுன அதான் அடுத்த லைன் நான் பாடுனேன். சரி, எதுவும் பாட்டு போட்டி ஏதோ வச்சிருக்கியோ என்ன ஒண்ணு?
ஆமாம், இவர்கிட்ட நான் விடிய விடிய இருந்து இப்போ பாட்டு கச்சேரி நடத்த போகிறேன் பேரு. எனக்கு வேற வேலை இல்லை பத்தியா?
ஆமா, உனக்கு வேலை இல்லைன்னு தானே என்னைய தேடி இருக்க, எனக்கு மெசேஜ் பண்ணணும்னு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கே போர் அடிச்சிச்சு, என்ன பண்ணேன்னு தெரியல. எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டாவல, சரி நமக்கு தூக்கமும் வர மாட்டேங்கு. சரி யார்ட்டையாவது பேசணுமே, நீன்னா பேசினா ரிப்ளை பண்ணுவேன் உடனே, அதான் பண்ணலாமே நினச்சி அதுக்குள்ளே நீயே பண்ணிட்ட.
பத்தியா, யாராவது வேணுமே பேசுறதுக்குன்னு தான் உடனே என்னைய தோணி இருக்கு. அதான் அதான் சரண் வேணுங்குது.
மூஞ்சி, நீ ஒரு வெட்டி பைய, முழிச்சு கிடந்தா சரி ரிப்ளை பண்ணுவியேன்னு நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓ அப்படி. அம்மா, உன் தங்கச்சி உன்னைய விட்டு பிரியவே மாட்டாள, அவ எப்படி உன்னைய விட்டுட்டு கோயிலுக்கு போனா? உன்னைய தனியா விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாள.
அவள் ஃப்ரெண்ட்ஸோட போயிருக்கா, அதனால போயிட்டா.
சரி, நீ ஏன் போகல? நீயும் போக வேண்டியது தானே, ஜாலியா இருக்கும், என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்ல.
இவன் ஒருத்தன் சுற்றி சுற்றி ஏன் போல ஏன் போலன்னு அங்கேயே வருவான், என்னத்தை சொல்லி சமாளிக்க?
ஹலோ, கேக்குதா இல்லையா?
ஆ ஆ கேட்குது கேட்குது. அது ஒன்றும் இல்லை, வீட்டை பார்த்துக்க யாரும் இல்லைன்னு என்னைய விட்டுட்டு போயிட்டாவ.
ஆமா, வீட்டுக்குள்ள அப்படியே தங்கமும் வைரம் வைடூரியம் எல்லாம் கொட்டி கிடக்குது, அப்படியே அள்ளிட்டு போயிருவாங்கன்னு உன்னைய காவலுக்கு விட்டுட்டு போயிருக்காவ.
இல்ல சரணு, ரொம்ப பேசாதேன்னு அடி வாங்குவ பத்துக்க.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத.
ஆமாம், உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு இருந்தேன். அன்னைக்கு ஏதோ உங்கள் அத்தை பிள்ளை பிறந்த நாள் ஃபோட்டோ வச்சுட்டு ஸ்டேட்டஸ் வச்சுட்டு உடனே அழிச்சிட்டியோ? கலை சொன்னா எனக்கு அந்த ஸ்டேட்டஸை காட்டவே இல்லை. ஒருவேளை என்னைய ஹைட் பண்ணிட்டு வச்சிருந்தியோ?
ஐயோ, சரண்யா பர்த்டே செலிப்ரேஷன் ஃபோட்டோ பற்றி கேட்கால, இப்போ என்ன சொல்றது?
இல்லை சரணு.
ஆ சொல்லு சந்தியா.
அதால அந்த பர்த்டே செலிப்ரேஷன் ஃபோட்டோவை வச்சுட்டு உடனே அழிச்சிட்டியா, இல்லைன்னா என்னைய மட்டும் ஹைட் பண்ணி வச்சியான்னு கேட்டேன். கலை வேற என்கிட்ட கேட்டுகிட்டே கிடந்தா காலேஜ் பஸ்ஸில் வச்சு. நான் எனக்கு தெரியலன்னு சொன்னேன். ஒருவேளை நான் பார்க்கக்கூடாதுன்னு ஏதோ ஹைட் பண்ணி வச்சிருந்தியோ?
சே சே அப்படிலாம் இல்லை சந்தியா, நான் வேற ஃபோட்டோஸ் ஸ்டேட்டஸில் வைக்கிறதுக்கு பதிலாக அது தெரியாமல் கிளிக் ஆகி வச்சுட்டேன். அதனால மறுபடியும் உடனே அழிச்சிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. அதுக்குள்ளே அந்த கலை எருமை மட்டும் பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்லிட்டாலாக்கும்.
சரி வச்சா என்ன, அந்த ஃபோட்டோ வச்சா அப்படியே விட வேண்டியதானே, எதுக்கு மறுபடியும் அழிச்ச? நான் கூட பார்க்கவே இல்லை தெரியுமா. அந்த ஃபோட்டோவை அனுப்பல, நானும் பார்க்கேன்.
நீ எதுக்கு பார்க்கணும்?
அனுப்பல உங்கள் அத்தை பிள்ளைய நானும் பார்க்காண்டாமா? உனக்கு வேற அந்த பிள்ளைய ரொம்ப பிடிக்கும், அந்த பிள்ளைக்கு உன்னைய ரொம்ப பிடிக்குமா? சரி அந்த பிள்ளை எப்படிதான் இருக்குன்னு நானும் பார்ப்பேன்ல.
இங்கே பாரு, தேவையில்லாமல் பேசாத என்ன. நான் அந்த பிள்ளையை பிடிக்கணும் உங்ககிட்ட சொன்னேனோ?
ஏன் மகனை நடிக்காத. பொங்கலுக்கு நீ எடுத்து கொடுத்த துணி அந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சான். இப்போவும் பிறந்த நாளைக்கு எடுத்து கொடுத்துருப்பல்ல. அதான் அந்த துணி எப்படி இருக்குது, அந்த பிள்ளை எப்படி இருக்குன்னு அப்படியே சேர்த்து பார்க்கலான்னு தான் ஃபோட்டோ இருந்து அனுப்பல.
ம், ஃபோட்டோலாம் என்கிட்ட கிடையாது, டெலீட் பண்ணிட்டேன்.
இல்லை பொய் சொல்லாதல சரணு, அனுப்பி விடல, நானும் ஒரு எட்டு பார்க்கேன். உங்கள் அத்தை பிள்ளைய ஒன்றும் நாங்கள் கண்ணு கண்ணுலாம் ஒன்றும் வைக்க மாட்டோம், ஒழுங்கா அனுப்பி விடு.
சும்மா இரு சந்தியா, சத்தியமா என்கிட்ட இல்லை, நான் அழிச்சிட்டேன்.
நடிக்காத என்ன.
இங்கே பாரு சந்தியா, வேற ஏதாவது பேசுறதா இருந்தா பேசு, இல்லாட்டினா ஃபோனை வை. ஹலோ சந்தியா, ஃபோனை வச்சுட்டாளா?
ம், ரொம்ப தான் பண்ணுறாங்க அத்தை பிள்ளைய பார்க்கணுன்னு கேட்டதுக்கு.
அச்சோ, கோவப்பட்டா போல இருக்க. இவளை வேற இப்போ சமாதானப்படுத்தணுமா? ஆண்டவா தயவு செய்து என்னைய காப்பாத்து.
இன்னைக்கு தானே அவ்வளோருக்கும் சிவனை பிடிச்ச மாதிரி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல ஒரே பம்புலே பம்புலேன்னு ஒரே சாங்கா வச்சு சாவடிக்கானுவல. இதுக்குத்தான் நான்லாம் ஸ்டேட்டஸே வைக்கிறது இல்ல. மச்சான் என் ஸ்டேட்டஸ் பாத்தியா? நீ என்னல வச்சிருந்தா? பாக்கல, ரைட் விடு.
நான் பார்த்தேனா உன் ஸ்டேட்டஸை? இல்லை என்னல வச்சிருந்தான்? அது ஒண்ணுல, கும்மிட போன தெய்வம் குறுக்க வந்ததம்மான்னு கடந்து பாடி ஆடிட்டு நடந்தான். அதையும் அவன் கேவலமா ஆடணும்னு தெரிஞ்சு அவன் அதையும் எடுத்து வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸாக வச்சு வச்சிருக்கான். வியாதியில போறவன் அதை பார்த்துட்டு நாலு பேருக்கு கண்ணு நொல்லையா போச்சு.
இல்ல ரொம்ப பண்ணாதல கார்த்தி. அது நான் வீட்ல தனியா ஆடிக்கிட்டு இருக்கும்போது பூ மாதிரி தெரியாம எடுத்த வீடியோ நல்லா தான் இருந்து, அதான் ஸ்டேட்டஸ்ல வச்சேன்.
என்னல சதீஷ், எதுவும் கட் அவுட்டுக்கு எதுவும் போஸ் கொடுக்கல என்ன? ஏதோ விளம்பரத்துக்கு நிற்க மாதிரி நின்றுகிட்டு இருக்கியே. ஆமா, பொண்ணு பக்கத்துக்கு போட்டோ கேட்டாவே அதான் போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடே அப்பா, உனக்கெல்லாம் பொண்ணு தரதுக்கு அவ்வளோ நேரம் கியூல நிற்க போல இருக்கே.
ஆமா, நீங்கெல்லாம் பெருமாள் கோயில் தெருவுக்கு தானே போனீங்க, இப்போ என்ன இங்கே வந்திருக்கீங்க?
அங்க ஒன்றும் சுண்டல் கிண்டல்னு ஒன்றும் கிடைச்சிருக்காது. அதான் இங்காவது ஏதாவது கிடைக்குமா இருக்குமோன்னு இங்க வந்திருப்பாவ. சரி போங்க போங்க, கோயிலுக்குள்ள போங்க. உள்ள பணியாரம் சுட்டு தின்னுக்கிட்டு இருக்காவலாம் அவ்வளோ வரும், போய் தின்னுங்க போங்க. ஆமா, சூரிய வம்சம் படம் ஓடுது, அதை பார்த்துக்கிட்டே தின்னுங்க, ஓடுங்க.
என்னது சூரிய வம்சம் படம் ஓடுதா? ஏதோ புது படம் ஓடுதுன்னுலாம் சொன்னாவே.
உள்ள இருக்க கரடு கட்டையெல்லாம் பழைய படம் தான் வேணும்னு அதை தான் பாக்குதுவே. வேற என்ன பண்றது? நாங்க புது படம் ஏதாவது போட்டு விடலாம்னு பார்த்தோம், வேண்டாம் எங்களுக்கு இதே போதுங்க. வேற என்ன பண்ண, அந்த போட்டு விட்டு நாங்க வெளியே வந்துட்டோம். ஐயே, அந்த படத்தை எத்தனை முறை பார்க்குது? அதை பார்க்கறதுக்கு நான் வெளியே கடந்துட்டு போவேனே.
அடையப்பா, ஒரு படம் பார்த்து முடிச்சாச்சப்பா. இப்படியே என்ன ரெண்டு படத்தை போட்டு விட்டானுன்னா அப்படியே விடிஞ்சிரும். அதுக்கப்புறமா சிவராத்திரியும் முடிஞ்சிரும். நல்லா இருக்கும் இப்படியே போட்டு.